வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம ராமேஸ்வரத்தில் எப்படி தீர்த்தம் ஆடுறது, அங்கே போய் திதி கொடுக்குறதுக்கு எவ்வளோ செலவாகும், அங்கே எப்படி நம்ம தங்க போகிறோம், அங்கே கோயிலில் சாமி கும்பிட்றது, அங்கே இருக்கக்கூடிய 22 தீர்த்தங்களையும் எப்படி நம்ம போயிட்டு சாமி கும்பிட்டு வர்றது அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் உங்களுக்கு நான் இங்கே சொல்ல போகிறேன். வீடியோ முழுசாக பாருங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு எல்லாரையும் யூடியூப் பாண்டிக்கு, சரியா? ஓகே தலையாட்டு.
ராமேஸ்வரத்துக்கு நீங்கள் வர்றீங்க அப்படின்னா அங்கே தங்கும் இடத்தை நீங்கள் செலக்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் வந்து குடும்பத்தோடு வர்றீங்க, நான் வந்து வண்டியில் தான் தனியாக வர்றோம் அப்படின்னா நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டேவாக எடுக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ராமநாதபுரம் பஸ் ஸ்டாப்புக்கு எதிரில் வந்து கவர்மெண்ட் குவார்ட்டர்ஸ் மாதிரி கட்டி கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து ஆன்லைனில் வந்து புக் பண்ண முடியாது. நீங்கள் நேராக வந்தீங்க அப்படின்னா 100 ரூபாய் 150 ரூபாய் தான் வந்து காசு இருக்கும் கேட்பாங்க. அங்கே நீங்கள் வந்து நீங்கள் தங்கிக்கலாம். தங்கிக்கிட்டு கோயிலுக்கு போகிறது மட்டும் ஒரு ஷேர் ஆட்டோ பிடிச்சிங்க அப்படின்னா ஒரு 20 ரூபா கேட்பாங்க ஒரு ஆளுக்கு. நீங்கள் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு திரும்ப வந்துக்கலாம். ஏன்னா நான் சஜஸ்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா, கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஸ்டே வந்து பிடிச்சிக்கோங்க. கோயிலை சுற்றிலும் வெறும் லாட்ஜ் தான் இருக்கும். நீங்கள் எங்கே தடுக்கி விழுந்தாவே லாட்ஜ் தான் எல்லா இடத்துலையுமே. அப்புறம் மடம் நிறையா இருக்குது. மடத்தில் வந்து உங்களுக்கு கான்டாக்ட் இருந்துச்சு அப்படின்னா கால் பண்ணி நீங்கள் தங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டேவாக வந்து பார்த்துக்குங்க. நாங்கள் வந்து ஒரு ஹோட்டலில் வந்து புக் பண்ணியிருந்தோம். 2 ரூம் புக் பண்ணியிருந்தோம். ஒரு நார்மல் ரூம் வந்து ஏசி இல்லாத ரூம் வந்து நான் ஏசி 1000 ரூபா, ஏசி ரூம் வந்து 1500 ரூபா. ஸோ ரெண்டுமே நான் புக் பண்ணியாச்சு. ஏன்னா பகல் நேரம் வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கும். சாமி கும்பிட்டு வந்துட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு அது கரெக்டாக இருக்குன்றனால அதை புக் பண்ணிட்டேன் நான். அதோட டீட்டெயில் வந்து கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. பெரும்பாலான ஸ்டே பண்ண இடங்களில் வந்து பார்க்கிங் வசதி இருக்கும்னு சொல்லிட முடியாது. ஏன்னா காமனான பார்க்கிங் இருக்கும். அங்கே பார்க் பண்ணிட்டு நம்ம போய் நடந்து போய் ஸ்டே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எல்லா இடத்துலையுமே பார்க்கிங் இருக்காது. பார்க்கிங் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா நீங்கள் தங்குற இடம் வந்து கோயில் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஒரு பொருள் வைக்கிறதுக்கு, எடுத்து கொண்டு போகிறதுக்கு. அதனால் நீங்கள் வந்து கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்டே வந்து செலக்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்ம ராமேஸ்வரத்துக்கு பெரும்பாலும் யாருக்கு வருவாங்கன்னா திதி கொடுக்குறதுக்கு, முன்னோர்களுக்கு வந்து திதி கொடுக்கணுன்றதுக்காக தான் ராமேஸ்வரத்துக்கு நிறைய பேர் வருவாங்க. இங்கே வந்து என்னென்னா ஒவ்வொரு திதி கொடுக்குறதுக்கும் ஒவ்வொரு விதமான டேரிஃப் வந்து கவர்மெண்ட்டால் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் அதை பார்த்து அந்த அக்னி தீர்த்த கடலுக்கு வெளியிலேயே வந்து ஐயர்லாம் உட்காந்துருப்பாங்க. அவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து பர்சனலாக வந்து இது வரைக்கும் முன்னோர்களுக்கு எதுவுமே பண்ணதில்லை அப்படின்றனால முதல் முறையாக நாங்கள் பண்ண போகிறோம். அப்படிங்கும்போது இது வரைக்கும் நம்ம தலைமுறையில் இறந்தவங்க எல்லாருக்குமே வந்து சேர்த்து திதி கொடுக்கணும் அப்படின்றனால அங்கே இருக்கக்கூடிய ஒரு வாத்தியாருக்கு நாங்கள் வந்து கால் பண்ணி கேட்டிருந்தோம். அவர் நமக்கு தெரிஞ்சவர் தான். ஸோ அவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா 8000 ரூபாய் ஆகும் அப்படின்னு சொன்னாப்புல. ஒரு 2 மணி நேரம் பண்ணாங்க அந்த திதிக்கான விஷயங்கள் எல்லாமே. அதுக்கு வரலாம் காய்கறிகள் இது எல்லாமே வந்து நாங்கள் வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் பொருள் எல்லாமே நீங்கள் வாங்கி கொடுத்துருங்க, எங்களுக்கானது வந்து தட்சிணை வந்து 6000 ரூபா கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து 6000 ரூபா கையில் காசாக கொடுத்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் பொருள் எல்லாமே நாங்கள் வாங்கிட்டு போய் அவர்கிட்ட கொடுத்துருந்தோம். நாங்கள் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நாங்கள் வாங்கிட்டு போன பொருளில் வாழை இலை, பரங்கிக்காய், பூசணிக்காய் நாங்கள் வாங்க முடியல. ஏன்னா கீத்தா கிடைக்கல, வெறும் முழு பழமாக தான் எங்கள் ஊரில் கிடைக்கும்னு சொல்லிட்டாங்க. அங்கே போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஆனால் அங்கே ஒரு விஷயம் என்னென்னா, அங்கே காலையில் 9 மணிக்கு மேலே தான் வந்து அங்கே இருக்கக்கூடிய வெஜிடபிள் மார்க்கெட் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க.
வெளியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கடைகளில் வாழை இலை இந்த மாதிரி இதெல்லாம் கிடைக்காது. அதனால் நீங்கள் வரும்போது எல்லாமே நீங்களே வாங்கிட்டு வந்துடுங்க. அங்கே வந்து நாங்கள் வந்து 8 மணிக்கு பண்ண வேண்டிய திதி இருந்தது அப்படின்றனால 9 மணி வரைக்கும் எங்களால் வெயிட் பண்ண முடியல. அதனால் அங்கே இருக்கக்கூடிய ஐயர்கிட்ட நாங்கள் சொன்னோம். அவர் வீட்டிலேருந்து வச்சுருந்ததை எடுத்து யூஸ் பண்ணி எங்களுக்கு பண்ணி கொடுத்தாப்புல. நீங்கள் வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன தேவையோ எல்லாமே வாங்கிட்டு வந்துடுங்க. இங்கே வந்து வாங்கலாம் அப்படின்னு நம்பி இங்கே வந்துடாதீங்க. நாங்கள் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த நாராயண வாத்தியார் அப்படிங்கிற புரோகிதர்கிட்ட தான் வந்து கான்டாக்ட் பண்ணியிருந்தோம். அவர் கோயில் சுற்றுப்பிரகாரத்து பக்கத்துலேயே ஒரு வீடு இருக்கும். எங்களுக்கு வந்து கடல் பக்கத்தில் நாங்கள் பண்ணலை. வீட்டில் வச்சு திதி கடை யாகம் எல்லாமே வளர்த்து எல்லா இதுவுமே செஞ்சுட்டு அந்த பிண்டங்கள் வந்து கையில் கொடுத்து கடலில் கரைச்சிட்டு வாங்கன்னு சொல்லி எங்களை அனுப்பிச்சி விட்டாங்க. நாங்கள் வந்து கடலில் கரைச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு நல்ல விதமாக தீர்த்தாட நாங்கள் போயிட்டு நாங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நான் காமிச்ச அந்த கான்டாக்ட் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதுக்காக தான் நான் போட்டிருக்கேன். இனிமேல் நாங்கள் வருஷம் வருஷம் அடுத்த வருஷம் நாங்கள் வர்றோம் அப்படின்னா நாங்கள் அந்த அக்னி தீர்த்த கடலில் இருக்கக்கூடிய உங்கள்கிட்ட வந்து அந்த 1500 ரூபா கொடுத்து நாங்கள் அங்கே வந்து நாங்கள் வந்து திதி கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம் அப்படின்றனால 8000 ரூபா கொடுத்து நாங்கள் வந்து பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. நாங்கள் பண்ணிட்டோம், நல்ல விதமாக பண்ணிட்டோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உங்களுக்கு எப்படி சௌகரியமாக இருக்கோ அது மாதிரி பண்ணிக்கிங்க. அடுத்து நாங்கள் வந்து தீர்த்தம் ஆடுறதுக்காண்டி நாங்கள் போயிருந்தோம். தீர்த்தம் ஆடுறதுக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேன் கேட்டுங்க. அங்கே நீங்கள் தீர்த்தம் ஆட போகும்போது உங்கள் குரூப்பாக போனீங்கன்னா வாளியில் வந்து மொத்தமாக தான் ஊற்றுவாங்களே தவிர உங்களுக்கு தனித்தனியாக தலையில் ஊற்ற மாட்டாங்க. அப்படி தனித்தனியாக உங்களுக்கு வந்து இண்டிவிஜுவலாக தலையில் ஊற்றணும் தீர்த்தத்தை அப்படின்னா தனியாக காசு கேட்பாங்க. அங்கே வந்து நிறைய காசு கேட்பாங்க. வாய்க்கு வந்தால் அமௌண்ட்டை கூட சொல்லுவாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஏஜென்ட் மாதிரி இருப்பாங்க, ஐடி கார்டெலாம் போட்டுட்டு. என்னைய பொறுத்த வரைக்கும் கரெக்டான ரேட் என்ன அப்படின்னா ஒரு ஆளுக்கு 100 ரூபா ஒரு தலைக்கு. நீங்கள் ஒரு 10 பேர் போகிறீங்க அப்படின்னா ஒரு 1000 ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா கரெக்டான ரேட்டு. ஒரு ஆளுக்கு 250 ரூபா 300 ரூபா சொல்கிறாங்க அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து அதிகமான ரேட்டு தான். நீங்கள் வந்து 100 ரூபா அப்படின்ற ரேஞ்சுக்கு வச்சு பேசுனீங்க அப்படின்னா அவங்களும் ஓகே சொல்லிடுவாங்க, உங்களுக்கும் அது கரெக்டான ரேஞ்சு தான். 100 ரூபா கொடுத்துட்டு நம்ம போகிறோம். இப்போ நாங்கள் 5 பேர் போனதுனால 500 ரூபா கொடுத்துட்டு நாங்கள் போனோம். தனித்தனியாக கூப்பிட்டு போவாங்க. தலையில் வந்து படுற மாதிரி ஒவ்வொரு ஆளுக்குமே வந்து வாளியில் ஊற்றுவாங்க. இல்லை நம்ம பொதுமக்களாக இலவசமாக நம்ம போய் தீர்த்தாடுறோம் அப்படின்னா என்ன விஷயம்னா அப்படி தெளிச்சு விடுவாங்க. நம்ம மேலே படும் படாமல் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இன்னொன்று முக்கியமான விஷயம், நீங்கள் தீர்த்தாட போகும்போது உங்களோட பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து தண்ணி நனையாத ஒரு நல்ல கவரில், வாட்டர் ப்ரூஃப் கவரில், வாட்டர் ப்ரூஃப் பேக்கில் உங்களோட துணி எல்லாத்தையுமே வச்சுக்கோங்க. ஏன்னா 22 இடத்துல தீர்த்தாட போகிறோம். ஒவ்வொரு தடவையும் தீர்த்தாடும் போது கொஞ்சம் கொஞ்சமாக பட்டு உங்கள் ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக நனைஞ்சு போயிடும். நீங்கள் தீர்த்தத்துக்கு காசு கொடுத்து போகிறீங்க அப்படின்னா அவர் என்ன பண்ணுவார், ஸ்டார்டிங் காமிச்சேன் தெரியுமா, வாளியெல்லாம் தொங்க போட்டிருந்தாங்க. அதில் ஒரு வாளி எடுத்துகிட்டு உங்க கூட வருவார், ஐடி கார்டு போட்டிருப்பாரு. நீங்களும் எல்லாருமே போகக்கூடிய லைனில் தான் நீங்களும் போவீங்க. உங்களை சீக்கிரமாக கூப்பிட்டு போய் என்ன பண்ணுவார், டக்கு டக்குன்னு ஒவ்வொரு இடத்துலையே கூட்டிகிட்டு தீர்த்தத்தை தலையில் ஊற்றி உங்களை வந்து கூப்பிட்டு வந்துருவாப்புல. நீங்கள் தீர்த்தம் வாங்க போகும்போது கேன் வாங்குறதுக்கு பதிலாக அந்த பருப்புலாம் கொட்டி வைப்போம் ஒரு டப்பா, அது வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்களா, தீர்த்தம் வந்து இப்படி தான் ஊற்றுவாங்க. இது வந்து ஒவ்வொரு ஆளாக தலையில் ஊற்றுவாங்க. நீங்கள் டப்பா வாங்கி வச்சிருந்தீங்க அப்படின்னா தலையில் தீர்த்தம் ஊற்றும் போது டப்பாவில் நீங்கள் கொஞ்சம் வாங்கிக்கலாம். டப்பாவில் வந்து ஈஸியாக வந்து ஃபில் ஆகிடும். கேனில் வந்து அந்த சின்ன வந்து ஹோலில் வந்து உள்ளே போய் தீர்த்தம் ஃபில் ஆகிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து அந்த அகலமான அந்த டப்பா வந்து வாங்கிக்கிறது ரொம்ப நல்லது.
தீர்த்தாடி முடிச்சதும் உங்களை வந்து வடக்கு கோபுரம் மேற்கு கோபுரமாக தெரில, வேறு சைடு தான் உங்களை வந்து வெளியில் அனுப்புவாங்க. அங்கே வந்து நீங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டு அந்த ட்ரெஸ்ஸை அந்த இடத்துல ஒரு இடத்துல கழட்டி வச்சுருவீங்க. வச்சதுக்கப்புறம் நீங்கள் செப்பலை வந்து கிழக்கு கோபுரத்தை கழட்டி விட்ருப்பீங்க. இது வெயில் வந்து பயங்கரமாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ட்ரெஸ்ஸை மாற்றி முடிச்சதுக்கப்புறம் நேராக நீங்கள் எந்த வழியாக வந்தீங்களோ அந்த கிழக்கு கோபுரத்துக்கே கோயில் வழியாகவே போயிட்டு அங்கே செப்பல் மாட்டிட்டு போயிருங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வெளியில் வந்தீங்கன்னா பயங்கரமாக சூடாக இருக்கும். இந்த வண்டி இருக்கு இல்லையா, இது மாதிரி வண்டி இருந்தது 30 ரூபா கேட்டார் ஒரு ஆளுக்கு. எங்கள் அம்மாவுக்கு வந்து சூடு தாங்க முடியாது அப்படின்றனால நாங்கள் ரெண்டு பேரும் அந்த வண்டியை சூஸ் பண்ணி அங்கேருந்து போய் அந்த பக்கம் செப்பல் கழட்டி போட்டு கிழக்கு கோபுரம் வாசல்லே போயிட்டு நாங்கள் இறங்கிக்கிட்டோம். ஏன்னா குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு வருவீங்க, செருப்பு போட்டுவாங்க. செப்பலை வந்து கழட்டி போட்டிங்க அப்படின்னா கோயிலுக்குள்ளேயே போய் எந்த வாசல் வழியாக நீங்கள் என்ட்ரு ஆனீங்களோ அந்த வாசலில் நீங்கள் எக்ஸிட் ஆகி அந்த செப்பலை போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வெளியில் சாமி கும்பிட்றதுக்கு இந்த பக்கம் வர வேண்டியது இருக்கும். வந்து நீங்கள் க்யூவில் வந்து நின்று உள்ளே போயிடலாம். அதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் அந்த வண்டியில் போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. பின்னாடி வந்து துண்டு விரித்து ஒரு ட்ரை சைக்கிள் மாதிரி இருக்குது, அதில் உட்கார வச்சு தான் கூப்பிட்டு போனாப்புல. இப்போ நம்ம போகிற அந்த தெருவீதி ஃபுல்லாக வந்து கார் வந்து அலௌடு கிடையாது, பைக் மட்டும் போய்க்கலாம். இது சுற்றியும் வந்து தங்குற இடம் தான் ஃபுல்லாகவே வந்து ஹோட்டலு, ரெஸ்டாரண்ட்டு, அதுக்கப்புறம் மடம் அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் உங்கள் பழக்கவழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி புக் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஆன்லைனில் நீங்கள் ரேண்டமாக நீங்கள் சூஸ் பண்ணாலே வந்து உங்களுக்கு வந்து ரூம் கிடச்சிரும். நீங்கள் மோஸ்ட்லி இங்கே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்தால் கூட நீங்கள் விசாரித்து ரூம் வந்து புக் பண்ணிக்கலாம். நாங்கள் அந்த மாதிரி தான் வந்து பக்கத்துலேயே கோபுரத்துலேருந்து பக்கத்துலேயே போகிற மாதிரி ஒரு இடம் பார்த்து தான் புக் பண்ணியிருந்தோம். பொருள்லாம் இங்கே வச்சுட்டு இப்போ நாங்கள் தீர்த்தாடிட்டு திதியெலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ரூமில் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் தான் போய் சாமி கும்பிட்ற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். அந்த மாதிரி நீங்கள் ரிலாக்ஸாக போய் சாமி கும்பிடணும் அப்படின்னா நமக்கு ஒரு ரூம் இருக்கிறது நல்லது. ஏசி ரூமாக போட்டிங்க அப்படின்னா அந்த ராமேஸ்வரத்தில் இருக்க வெயிலுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தோம் அப்படிங்கும்போது நாங்கள் குரூப்போட எல்லாருமே சேர்ந்து உட்காந்து ரூமில் ரிலாக்ஸாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எங்கள் பொருள்லாம் வச்சுட்டு வர்றதுக்கு ரூம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நீங்கள் வந்து தமிழ்நாடு டூரிசம் வந்து ராமேஸ்வரம் கோயில் பக்கத்துலேயே வந்து ஒரு ஸ்டே வந்து பெருசாக வந்து கட்டி விட்ருக்காங்க. அங்கே பார்க்கிங் வசதியோடு இருக்குது. நீங்கள் வெப்சைட்டு கூட நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், அதில் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். 700 ரூவா 800 ரூவா அந்த மாதிரி தான் டேரிஃப் வரும். நீங்கள் அதில் கூட புக் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த லிங்க்கும் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே பெரும்பாலான ஸ்டேயில் வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்காது. நீங்கள் வண்டியில் வந்தீங்க அப்படின்னா அந்த அக்னி தீர்த்த கடலில் இறங்கிட்டு நீங்கள் ஸ்டேக்கு நடந்து வர மாதிரி தான் இருக்கும். பார்க்கிங் இருக்க மாதிரி இடம் அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் கோயிலை விட்டு தள்ளி வெளியில் இருக்க மாதிரி இடத்த தான் சூஸ் பண்ணணும். மோஸ்ட்லி கவர்மெண்ட்டோட அக்காமடேஷனில் வந்து பார்க்கிங்கோட தான் இருக்கும். சப்போஸ் நீங்கள் பஸ்ஸில் வரீங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் ரொம்ப ஈஸி. நான் மதுரையிலேருந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். மதுரையிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு எக்கச்சக்கமான பஸ் இருக்குது. ராமநாதபுரம் வர பஸ்ஸாக இருந்தாலும் சரி, ராமேஸ்வரத்துக்கு டேரெக்டாகவும் பஸ் இருக்குது. ராமேஸ்வரம் பஸ் ஸ்டாப்பில் வந்து நீங்கள் இறங்கிட்டு கோயிலுக்கு வந்து ஒரு ஷேர் ஆட்டோவோ இல்லை கோயிலுக்கு வந்து அடிக்கடி பஸ்ஸும் விட்றாங்க. லேடிஸ்க்கு வந்து ஃப்ரீ தான். அந்த பஸ்ஸு வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருக்குது. அது ஃப்ரீக்வெண்ட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பஸ்ஸை பிடிச்சி நீங்கள் நேராக வந்து அக்னி தீர்த்த கடலுக்கு முன்னாடியே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது, அங்கே வந்து இறங்கிக்கலாம். அங்கேருந்து நீங்கள் நடந்து வந்து உங்களுக்கான அந்த திதி கொடுக்குற வேலைகளை, சாமி கும்பிட்றது எல்லாமே முடிச்சுட்டு பக்கத்துலேயே தான் பஸ் ஸ்டாப்பு. நீங்கள் திரும்பி பஸ்ஸில் ஏறி நீங்கள் ஊருக்கு போகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது ராமேஸ்வரத்தை பொறுத்த வரைக்கும்.
இது வந்து ரொம்ப வெயிலான ஒரு ஏரியா. இது வந்து ரொம்ப எப்பயுமே ஹீட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கடல் பக்கத்தில் இருக்குது அப்படின்றதுனால உப்பு தண்ணி காற்று வேறு. அதனால் ஹீட்டை வந்து ரொம்ப அதிகமாக வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. கையில் வந்து எப்போதுமே வாட்டர் பாட்டில் நீங்கள் வச்சுக்கோங்க. செருப்பு போட்டு வாங்க தயவுசெய்து. நம்ம வந்து ஒரு புண்ணிய ஸ்தலத்துக்கு போகிறோம், செருப்பு போட்டு போகக்கூடாது அப்படின்னு நீங்கள் தயவுசெய்து நினைக்க வேண்டாம். கோயிலுக்குள்ளே நம்ம செருப்பு போடாமல் போகலாம். ஆனால் வெளியில் இருக்கக்கூடிய அந்த சுற்று பிரகாரமாக இருக்கட்டும், அந்த ரோடாக இருக்கட்டும், பயங்கர ஹீட்டாக இருக்கும். நம்மளால் டாலரேட் பண்ணிக்கவே முடியாது. பெரியவங்களாலே வந்து செருப்பு போடாமல் நடக்க முடியாது. குழந்தைங்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் தயவுசெய்து செருப்பு போட்டு வாங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு கூரை மாதிரி போட்டு ஒரு நடந்து போகிறது வச்சுருக்காங்க. அந்த மாதிரி வழியெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஓகே, கூட்டமாக இருக்க சமயத்தில் அதில் நம்மளால் வேகமாக நடந்து போக முடியாது. ரொம்ப மெதுவாக நடந்து போனோம் அப்படின்னா நட சத்திட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அதனால் வெளியில் இருக்கக்கூடிய ரோட்டில் தான் வந்து ஸ்பீடாக நடக்கிற மாதிரி இருக்கும். செருப்பு போட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் நான் அங்கே தான் கேள்விப்பட்டேன். ராமேஸ்வரத்துக்கு சிங்கிளாக வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டே ரூமு தரவே மாட்டாங்க. என்ன விஷயம் நான் கேட்டேன் அப்படின்னா, ராமேஸ்வரம் வந்து ஒரு புண்ணிய ஸ்தலம், இங்கே வந்து இறந்தாங்கன்னா சொர்க்கத்துக்கு நேரடியாக போயிடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் ஒரு சில பேர் இதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து சூசைட் பண்ணிக்கிட்ட கதைகள்லாம் இருக்கான். ஸோ அதனால் இங்கே வந்து இப்போ சிங்கிளாக வந்தால் ரூம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. குரூப்பாக வர்றோம், ஃபேமிலியாக வர்றோம் அப்படின்னா தான் ரூம் கொடுப்பாங்களாம். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். அங்கே வந்து இங்கே இருக்க ஸ்டே பண்ண இடத்துல அந்த அண்ணா வந்து எனக்கு சொன்ன அந்த விஷயம். ஸோ அதான் உங்களுக்கு நான் வந்து கன்வே பண்ணுறேன். இது எந்தளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் பரவாயில்ல, வந்து ராமேஸ்வரத்தில் இந்த விஷயங்களை பற்றி இந்த விஷயத்தை பற்றி பேசிக்கிறாங்க. சிங்கிளாக வந்தால் ரூம் தர மாட்டாங்க அப்படின்ட்டு. நீங்கள் அக்னி தீர்த்த கடலில் வந்து தீர்த்தம் ஆடிட்டு அங்கே ட்ரெஸ்ஸை வந்து கழட்டி அங்கேயே போட சொல்லுவாங்க. முன்னாடிலாம் கடலில் வந்து தயவுசெய்து கழட்டி போட்டுறாதீங்க. யாரும் அப்படி பண்ண மாட்டாங்க இப்போலாம். இப்போ பண்ணுறவங்களையும் நீங்கள் வெளியில் எடுத்து கொண்டு வந்து ஓரமாக வைங்க. அங்கே வந்து கலெக்ட் பண்ணுறவங்க வந்து துணிலாம் எடுத்து கலெக்ட் பண்ணி ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அதனால் பார்க்குறதுக்கு அந்த இடத்துல எப்போவுமே சுத்தமாகவே இருக்கும். காலையில் நாங்கள் தீர்த்தம் ஆடணும். மதியானத்துக்கு மேலே வந்து நாங்கள் பார்க்கும்போது அந்த அந்த இடத்துல வந்து அவ்வளோ பேர் குளிச்சாங்கன்றதுக்கான தடமே இல்லை. அந்தளவுக்கு க்ளீன் பண்ணி அங்கே வேலை பார்க்குற தூய்மை பணியாளர்கள் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு நம்ம கோஆப்ரேட் பண்ணணும் இல்லையா? அதனால் நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய குளிச்சு விட்டு அந்த துணியை வந்து கடலுக்கு உள்ளே போடாமல் நீங்கள் கரையில் வந்து ஒரு இடம் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல வந்து நீங்கள் துணியை கழட்டி போட்டுட்டு நீங்கள் சாமி கும்பிட போகலாம். நான் சாமி கும்பிட வர்றது அந்த இடத்துல சுத்தமாக வச்சுக்கிறதே நமக்கான பெரிய புண்ணியம் தான். அதை ஃபஸ்ட்டு நம்ம பண்ணாலே போதும். அதுக்கப்புறம் சாமி வந்து நம்ம கேட்குறது எல்லாத்தையும் கொடுத்துருவாப்புல. இப்போ வந்து நம்ம திதி கொடுத்தாச்சு, தீர்த்தத்தில் தீர்த்தம் ஆடியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம கோயிலில் போய் சாமி கும்பிட்ற வேலை மட்டும் தான் ஒன்று மிச்சம் இருக்குது. கோயிலுக்கு உள்ளே போய் சாமி கும்பிட்றதுக்கு நாங்கள் வந்து 100 ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு போயிருந்தோம். நீங்கள் இலவச தரிசனம் பண்ணுறதும் நல்லது தான். ஏன்னா ஒரு 20 நிமிஷம் 15 நிமிஷம் தான் டிலே ஆகுமே தவிர மற்றபடி நீங்கள் அந்த லைன்லேயே போகலாம். நாங்கள் 100 ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு போனதுக்கு காரணம் என்னென்னா சீக்கிரம் போகலாம்னு நினச்சோம். ஆனால் இலவச தரிசனத்தில் போனீங்க அப்படின்னா சாமிக்கு நேரம் இருக்க க்யூவில் உங்களுக்கு நடந்து போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ரொம்ப நேரம் நீங்கள் சாமியை பார்த்து கும்பிட்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். நாங்கள் 100 ரூபா டிக்கெட் கொடுத்து போனதுனால சீக்கிரம் போயிட்டோம். ஆனால் சைட்லேருந்து தான் வந்து எங்களை உள்ளே விட்டாங்க. அதனால் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான் பார்க்க முடிஞ்சிச்சு. ராமேஸ்வரம் சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் கண்டிப்பாக வெளியில் இருக்கக்கூடிய அந்த சுற்று பிரகாரம் இருக்கு இல்லையா, அதில் வந்து நடந்து பாருங்கள். அது ரொம்ப அழகாக இருக்கும். அது வந்து யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஸ்ட்ரக்சர்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் அதை சுற்றி பார்த்தோம். நாங்கள் ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. சைடில் வந்து நிறைய ஓவியங்கள் இருக்கும். பழங்காலத்து அரசர்கள் கொடுத்த பரிசு பொருட்கள் இதெல்லாம் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க.
இதுதான் வந்து பதஞ்சலி சித்தர், 18 சித்தர்களுடைய தவம் செய்கிற இடம் அப்படின்னாங்க. இங்கே வந்து கொடுக்கக்கூடிய காணிக்கை இருக்கக்கூடிய நாகம், இந்த மாதிரியான சிலைகள் எல்லாத்தையுமே இந்த இடத்துல வந்து சிமெண்ட் போட்டு அப்படியே வந்து அட்டாச் பண்ணி வச்சுருக்காங்க. இது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த சின்ன அந்த கோயிலுக்கு சுற்றுப்பிரகாரத்தை சுற்றிலும் இந்த மாதிரி வந்து வச்சுருந்தாங்க. நான் பின்னாடி வந்து சில பேர் வந்து தியானம்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் இங்கே வந்து பேசாமல் ரொம்ப அமைதியாக சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ that அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ண தேவையில்லை. ஸோ இங்கே சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்ததுக்கப்புறம் சங்கு, சோவி, இந்த சிப்பி இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம்.
வாங்கம்மா, என்ன வேணும் வாங்கம்மா பாப்பா.
வெள்ளை சோவி வாங்கலாமாம்மா?
இல்லை சூர்யா, அது
ஆ ஆமாம்.
இது லேசாக இருக்குது, கொஞ்சம் கனமாக இருக்குது.
எது வேணுமா வாங்க.
சரி வாங்க.
30 ரூபாம்மா.
சங்கெல்லாம் எவ்வளோண்ணா ஃபஸ்ட்டுலாம்?
எந்த சங்கம்மா? ஊதுற சங்கம் வேணுமா? பூஜைக்கு வைக்கிற சங்கம் வேணுமா? டிஸ்ட்ரிக் வேணுமா?
ஊதுற சங்கு.
சரி வாங்கிடுங்க.
ஆ, இதை வாங்கிறேம்மா.
இந்த சைஸ் போதுமாம்மா?
இந்த எடுத்துகிட்டு வரட்டும்.
ம்.
அது தலைக்கு மாட்டுறது.
ஓ, இந்த ஜடா மாட்டுறதா அது?
இந்த சங்குலே அது நாங்கள் போடுற மாதிரி இப்போ மாலை இருக்குமாண்ணே?
இந்த மாதிரி வரும் நம்ம பிளெயினாக இப்படி வரும். இது பிள்ளைங்க போடுறது.
நான் எழுதுறதுக்கு வாட்டமா வெயிட்டாக இருக்குது.
ரீபில் போட்டுக்கணுமையா, நல்லா இருக்குமையா.
ரீபிள் போட்டு எழுதணும்.
அம்மா இருந்தாங்க சங்கு.
இங்கே ராமேஸ்வரத்துக்கு வரவங்க பெரும்பாலும் சங்கு வாங்கிட்டு போவாங்க வீட்டுக்கு. சங்கு வீட்டில் வச்சு சாமி கும்பிடுவாங்க இல்லையா? சங்கு வந்து நீங்கள் பார்த்து வாங்க தெரிஞ்சு அப்படின்னா நீங்கள் எந்த கடையில வேணாலும் வாங்கலாம். ஏன்னா எல்லாருமே ஏமாற்றுவாங்கலாம் சொல்ல முடியாது. சில பேர் என்ன சொல்லுவாங்க, டேமேஜான சங்கு வந்து கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பார்த்து வச்சு கொஞ்சம் அதிகமான ரேட்டுக்கு விற்பாங்கன்னு நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அங்கே இருக்கவங்கள நிறைய பேர் நல்ல சங்குலாம் வச்சுருக்காங்க. எங்களுக்கு பார்த்து வாங்க தெரில அப்படின்றதுனால நாங்கள் இங்கே வாங்கலை. ஆக்சுவலாக இவர் வந்து ஒரு சங்கு ஊதி டெஸ்ட் பண்ணுவார் பாருங்க. எனக்கு தெரிஞ்சு அப்போவே எங்கள் அம்மாட்ட சொன்னேன், சங்கு நல்லா இருக்குமா இங்கேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு. அவர் வந்து 2000 ரூபா சொன்னார் அந்த சங்கு. ஆக்சுவலாக நாங்கள் இங்கே வாங்கலை. நாங்கள் வந்து டிரைவர் வந்தாங்க வந்து என்ன சொன்னார்னா, அங்கே அப்துல் கலாம்னு ஒரு கடை இருக்குது, அங்கே போய் வாங்குங்க, அங்கே நல்ல சங்கா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அங்கே போய் வாங்கினோம். சங்கு சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ரேட் வந்து 3500 ரூபா சொன்னாங்க. பட் வாங்க தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா நீங்கள் கூட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்க வியாபாரிகள்ட்ட நீங்கள் வாங்கிக்கலாம், பார்த்து வாங்கிக்கலாம். கண்டிப்பாக இவங்க வந்து ரொம்ப அதிகமான ரேட்லாம் சொல்ல மாட்டாங்க, ஓரளவுக்கு ரீசனபிளான ரேட்டு தான் சொல்லுவாங்க. ஆனால் அப்துல் கலாம் அப்படின்ற இடத்துல வந்து சங்கு மட்டும் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. மற்றபடி இந்த அலங்கார பொருட்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப கம்மியான ரேட்டில் தான் இருந்துச்சு அந்த கடையில். சங்கு மட்டும் இங்கே ரேட் அதிகம், ஆனால் நல்ல குவாலிட்டியான சங்கம் கிடைக்கும். நாங்கள் வாங்கினது ரொம்ப நல்ல சங்கம் இருந்துச்சு. ஆக்சுவலாக அந்த சங்கோட வாய்ப்பகுதி வந்து தட்டினோம் அப்படின்னா உடுக்கு சவுண்டு மாதிரி கேட்கணும்னு சொல்லுவாங்களாம். அதுக்கப்புறம் ஊதி பார்க்கும்போது என்ன ஆகும்னா அந்த சவுண்டு வந்து கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக அப்படியே ஏறி ஈஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்க சங்கு தான் வந்து நல்ல சங்குன்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா ஊதி பார்த்து தான் வாங்கினாங்க. பட் சங்கு வாங்க தெரிஞ்சு அப்படின்னா நீங்கள் எந்த கடையில் வேணாலும் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது போக அந்த மாதிரி பாசி, இந்த கழுத்தில் போடக்கூடிய அந்த இது தோடு மாதிரி இருக்கிறது, நிறையா விஷயங்கள் விற்றுக்கிட்டு இருந்தாங்க இங்கே. சங்குலேயே வந்து செஞ்சது அதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம், பார்த்து வாங்கணும்.
சங்கு பிறக்கிறாளோ?
இங்கே பாருங்க, கண்ணாடி போட்டு சங்கு பார்க்குறீங்களாண்ணே? சோவி பார்க்குறீங்களா? ஓ சரி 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 சரி. இங்கே பாருங்க. ஆ, நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன் கண்ணாடி போட்டு. ஆனால் கண்ணு எரியுதுமா, அதுக்கு தான் கண்ணாடி போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, தண்ணிக்குள்ள தெரியாத அதில் போட்டால் வச்சுக்கோங்க.
கண்ணாடி போட்ட தண்ணி தெரியுமோ தெளிவா? நான் கூட சரி சங்கு தான் பிறக்கிறாங்க போல.
ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இங்கே ஃபுல்லாக வந்து பவளப்பாறைகள் அதிகமாக இருக்கனால நீங்கள் தீர்த்தாட போகும்போது காலை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக எடுத்து வைங்க. இல்லாட்டினா காலை வந்து பதம் பார்த்துரும். என் காலில் அப்படி தான் ஏற்றிருச்சு. அதனால் கட்டாகும், கொஞ்சம் பார்த்து கவனமாக போங்க.
எவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு, இப்போ ஆளே காணோம். காலைல 5 மணிக்கு தான் வருவா அவ்வளோ கூட்டம்லாம், பயங்கரமான கூட்டம். இந்த தண்ணி தான் கொஞ்சம் கிரே கலரில் இருக்குது, மற்ற எல்லாமே ப்ளூ கலர் தான். அந்த பக்கம் பாருங்களேன், நல்லா ப்ளூ கலர் க்ரீன் கலரில் இருக்கா. இது கொஞ்சம் கலங்கி போகிறதுனால அப்படி இருக்கு போல், எல்லோரும் குளிக்கிறதுனால.
இந்த யாத்திரையில் எனக்கான செலவுகள் எவ்வளோ ஆச்சுன்னு நான் சொல்கிறேன். போக்குவரத்து செலவு வந்து நான் சேர்க்கல. இதில் தங்குற ரூமுக்கான செலவு வந்து எனக்கு 2500 ரூபா ஆச்சு. 2 ரூம் போட்டேன், ஒரு ஏசி ஒரு நான் ஏசி, மொத்தமாக சேர்த்து 2500 ரூபா ஆச்சு. இந்த வாத்தியாருக்கு வந்து திதி கொடுக்குறதுக்கு 8000 ரூபா செலவாச்சு. தீர்த்தாடுறதுக்கு நாங்கள் கொடுத்த காசு வந்து 500 ரூபா. அது போக க்யூவில் நின்று சாமி கும்பிட்றோம்னா 100 ரூபா டிக்கெட் எடுத்தோம் இல்லையா, அதுக்கான டிக்கெட் வந்து ஒரு 500 ரூபா. 500 500 1000 2500 4500 8000, மொத்தம் 11,500 ரூபா நம்ம செலவாக கணக்கு பண்ணிக்கலாம்.
உனக்கு சாப்பாடு கொடுத்தாங்களா யாராவது? ஆ, கீரை சாப்பிட்றியா? என்ன கீரை வேணும்? இது உனக்கு கீரை வாங்கிட்டுறேன். அக்கா ஒரு கட்டு கொடுங்க. இரு, உனக்கு இல்லை. ஏய் உனக்கு தான் அவங்க கொடுத்தாங்கல்ல, சாப்பிடு.
அதுக்கு ரெண்டு கொடு.
ஷேர் பண்ணி சாப்பிடுங்க ரெண்டு பேரும். சின்ன சாப்பிடு சாப்பிடு. ஏய் அவருக்கு கொஞ்சம் கொடு, ஆட்டுக்கு கொஞ்சம் கொடு. ஐயோ பாவம், மல்லிகை போ சாப்பிடு. விவரம் இல்லாத ஆடா இருக்க நீ போ. அந்த மாடு பார்த்தியா, வந்தவனா எனக்கு வேணும்னு கேட்டு வாங்கிருச்சு. நீ வாய் இல்லாத பிள்ளையா இருக்கியே. ஆ போதுமா உனக்கு? ஆ வெயிலில் படுத்துருக்கு, யாருமே எனக்கு வாங்கி கொடுக்கல, நம்ம கொஞ்சம் வாங்கி கொடுத்தாச்சு. ஓகே டாட்டா பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு எல்லாரையும் யூடியூப் பாண்டிக்கு, சரியா? ஓகே தலையாட்டு, thank you.
கோயில் தரிசனம்லாம் முடிச்சுட்டு நாங்கள் தேவிப்பட்டினம் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். இங்கே தனுஷ்கோடி வந்து இன்றைக்கி வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. ஏதோ வந்து புயல் வந்தது, கடல் சீற்றம் அதிகமானதுனால ரோடெலாம் வந்து பிளாக் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு, அதனால் பாம்பன் பாலம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக தேவிப்பட்டினம் போகலாம்னு பிளான் பண்ணியிருந்தோம். பக்கத்தில் ஒரு 1 ஹவர் தான், பஸ்ஸில் போனால் 1 ஹவர், முக்கால் மணி நேரத்தில் காரில் போனால் போயிடலாம். இங்கே ராமேஸ்வரம் வந்துட்டு பாம்பன் பாலம் பார்க்காம போனால் எப்படி, கொஞ்ச நேரம் பாம்பன் பாலம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி தேவிப்பட்டினம் போயாச்சு. தேவிப்பட்டினத்தை வந்து கடலுக்குள்ளே நவக்கிரகம் இருக்கும், அதை போய் சாமி கும்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கும் பார்க்க ஆர்வமாக இருந்தது. அதனால் அங்கே நாங்கள் கிளம்பிட்டோம். இங்கே ராமேஸ்வரத்தை பொறுத்த வரைக்கும் ராமேஸ்வரம் தான் வந்து கடைசி ஊர். நீங்கள் மறுபடியும் எங்கே போகணுன்னாலும் மறுபடியும் ராமநாதபுரம் வந்து அதுக்கப்புறம் தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கே வந்து ஒரு முக்கால் மணி நேரம் ஆயிரும் ராமேஸ்வரத்தில் வந்து ராமநாதபுரம் போகிறதுக்கு. அதான் மெயின் பஸ் ஸ்டாப்பு. ஸோ அங்கேருந்து நீங்கள் வீட்டுக்கு போகிறா இருந்தாலும் சரி, தேவிப்பட்டினம் போகிறா இருந்தாலும் சரி, வேறு இடங்களுக்கு போகணுன்னாலும் அங்கேருந்து உங்களுக்கு பஸ் கிடைக்கும். ஸோ காரில் வந்தீங்கன்னா அப்படின்னா பிரச்சனை கிடையாது. இதுதான் தேவிப்பட்டினம். கடலோட ஓரத்தில் இருக்கும். முன்னாடிலாம் வந்து கடலுக்கு உள்ளே இருக்குமா, கடல் வந்து அப்பப்போ உள்வாங்கும், அப்போ போய் சாமி கும்பிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து ஒரு ரேம்ப் மாதிரி கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. ரேம்ப் மாதிரி கட்டி அந்த நவகிரகம் இருக்கு இல்லையா, சுற்றிலும் வந்து சுற்றுப்புற மாதிரி வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு. இப்போ நாங்கள் போயிட்டுருக்கும்போது வேலை நடந்துட்டு இருந்துச்சு. ஆக்சுவலாக படகு எல்லாமே சுற்றிலும் இருந்தது. அந்த இடமே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. இது வரைக்கும் நான் அந்த மாதிரி நான் வந்து எந்த கோயிலுக்குமே போனது கிடையாது. இது வந்து முன்னாடி எப்படி இருக்குமா, கடல் தண்ணி உள்ளே ஃபுல்லாக வந்திருக்குமா, கடலுக்குள்ளே நடந்து போய் சாமி கும்பிடுவாங்கன்னு சொல்லி நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ வந்து இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு வேளை அது முடிஞ்சதுக்கப்புறம் உள்ளே இருக்கக்கூடிய தண்ணியை மட்டும் எடுத்துகிட்டு சாமி கும்பிடுற வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே போய் பார்த்துட்டு சாமி கும்பிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன பரிகாரம் மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க அம்மா. அங்கே பண்ணிவிட்டு அங்கே சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து கொஞ்சம் நேரம் சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இப்படி தான் இருக்கும். இந்த உள்ளே இருக்கக்கூடிய நவகிரக சிலைகள் வந்து கோயிலில் இருக்க மாதிரி முழுசாக அப்படி தெரியாது. இது வந்து கடலில் வந்து கொஞ்சம் அந்த கல் பல வருடங்களாக உள்ளே இருக்கிறதுனால கொஞ்சம் டேமேஜ் ஆன மாதிரி இருக்கும். ஆனால் அந்த நவகிரகத்தோட அந்த பொசிஷனில் ஒவ்வொரு சிலையும் வச்சுருப்பாங்க. சுற்றிலும் வந்து இந்த கம்பி போட்டிருக்காங்க பாருங்களேன். அது கடல் இருக்கும்போது மக்கள் வந்து தடுமாறி போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த கம்பி போட்டாங்களாம். இந்த கம்பியை பிடிச்சிக்கிட்டு தான் சுற்றி வந்து சாமி கும்பிடுவாங்க போல். இப்போ வந்து இந்த ரேம்ப் மாதிரி வந்து கட்டிகிட்டு இருக்காங்க, உள்ளே கட்டிகிட்டு இருக்காங்க. சுற்றிலும் வந்து படகு எல்லாமே நின்றுட்டு இருக்குது. இது வந்து மீன் பிடிக்கிற இடம் தான். இங்கே வந்து படகுலாம் எடுத்து வந்து மீன் பிடிச்சிட்டு தொழில் நடக்கிற இடம் தான் இது. இன்றைக்கி வந்து படகு எல்லாமே ரெஸ்ட்டில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்க நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இதுக்கு வெளியில் வந்து ஒரு அரச மரம் இருந்துச்சு. அரச மரத்தில் ஒரு சாமி இருந்துச்சு. பிள்ளையார் இங்கே சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த இடத்துல நின்று பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த சீனரிஸ் எல்லாமே. அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் அந்த மான்க்ரோவ். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனீங்க அப்படின்னா ஒரு போட்டிங் வந்து கவர்மெண்ட்டே வந்து ஆர்கனைஸ் பண்ணிகிட்ருக்காங்க. 200 ரூபா அதுக்கான சார்ஜு. அதுக்கான வீடியோ வந்து கூடிய சீக்கிரத்தில் நான் போடுறேன். அங்கேருந்து போனோம்னா அந்த மாங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளெல்லாம் போய் ட்ராவல் பண்ணிவிட்டு மறுபடியும் கொண்டு வந்து நம்மளை இறக்கி விட்ருவாங்க. ஒரு தீவுக்கெலாம் கூப்பிட்டு போவாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதை நம்மளோட ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக வீடியோ வந்து நம்ம போடுவோம். அதுபோக ராமேஸ்வரத்தில் சாமி கும்பிட்டுட்டு அங்கே வெளியில் ஒரு போட்டிங் இருந்தது. ஃபேமிலியோட போட்டிங் வந்து போயிருந்தோம். அந்த போட்டிங் வீடியோ வந்து செப்பரேட்டாக நான் போடுறேன். நான் லென்த் ரொம்ப அதிகமாயிரும் அப்படின்றனால அந்த வீடியோவில் நான் இன்க்ளூட் பண்ணல. அது செப்பரேட் வீடியோவாக போடுறேன். அது பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேறு டவுட் இருந்தால் கூட நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. யாருக்காவது தேவைப்படுது அப்படின்னா ஃபார்வர்ட் பண்ணி நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம்.
வீடியோ எப்படி இருக்குன்னு நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ that எனக்கு ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யூடியூப் பாண்டி சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம்.